வணக்கம். இன்னைக்கு வீடியோல மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதையெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப செய்யக்கூடாதுங்கிறதுலாம் நீங்க கவனமா இருக்கணும். செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்றதுலலாம் நீங்க வேகம் எடுத்து செயல்படணும். பொதுவா நிறைய யூடியூப்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜாக்பாட் அடிக்கும் ராசி அப்படின்னு. ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு ஒரு ராசியை பொத்தம் பொதுவா சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப இந்தியாவுல ஒரு நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகை இருக்காங்கன்னா அந்த பன்னெண்டு ராசியா பிரிச்சீங்கன்னா பத்து கோடி பேர் ஒரு ராசியில அப்ராக்சிமேட்டா இருப்பாங்க. அப்ப பத்து கோடி பேருக்கு ஒரு வருஷத்துல ஜாக்பாட் அடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்ல. அப்ப ஜாக்பாட் யாருக்குமே அடிக்காதா அப்படின்னா உங்க பிறந்த கால ஜாதகத்துல இருக்க தசா புத்தியும் இந்த வருட கோச்சார கிரகங்களும் பொதுவாக ஒரு லாப அமைப்புல, ஒரு அதிர்ஷ்ட அமைப்புல, ஒரு யோகத்தை தரும் அமைப்புல எல்லாமே வந்து பொருந்தி வந்தா மட்டும்தான் அவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும். ஏன்னா வருஷத்துக்கு மூணுல இருந்து நாலு ராசியை பொதுவாக யூடியூப்ல சொல்லும் பொழுது ஜாக்பாட் அடிக்கும் ராசின்னு சொல்றோம். அப்ப ஒரு நாலு வருஷத்திலேயே பன்னெண்டுல இருந்து பதினாறு ராசிக்கு நாலு வருஷத்திலேயே ஜாக்பாட் வந்துடும். அப்ப எல்லாருக்குமே ஜாக்பாட் கிடைச்சிருக்கணும் இல்லையா? அப்ப ஏன் கிடைக்கல அப்படின்னா இந்த கிரக அமைப்புகள் ஆண்டு ராசி பலன்ல, அதுவும் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்ல கோச்சார கிரகங்களின் தன்மையை வச்சு சொல்லக்கூடியதுல சிறந்த ராசிகளை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். அந்த சிறந்த ராசிகளை தான் ஜாக்பாட்டுன்னு சொல்றாங்க. நீங்க உடனே நமக்கு ஜாக்பாட் அடிச்சிடுமா, அப்ப லாட்டரி யோகம் இருக்குமா அப்படின்னு நினைக்க கூடாது. உங்களோட சுய ஜாதகத்துல, நீங்க பிறந்த ஜாதகத்துல தசா புத்தியும் கோச்சார கிரகத்தோடு உங்க ஜாதக கிரகமும் எந்த இடத்துல இருக்கு, அது எந்த மாதிரி பலன்களை தருது, அந்த எந்த கிரகத்தோடு கூட்டு திசை நடத்துது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிதான் உங்களோட ஜாக்பாட் அமைப்போ, வீடு வாங்குற யோகமோ, அல்லது வேலை தொழில மிகப்பெரிய வளர்ச்சியோ, அசுர வளர்ச்சியோ, திருமணம் தடை இருந்தா அது விலகிற அமைப்போ, வீடு யோகம், வண்டி யோகம், வாகன யோகம், இந்த மாதிரி பல்வேறு யோகங்கள் உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் வேலை செய்யும். நம்ம அதிலிருந்து மாறுபட்டு உங்களுக்கு இந்த வருஷம் எது நடக்கும், எது கிடைக்கும், எது உங்களுக்கு கவனமா இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு ராசி பலன் வீடியோ, அதுவும் ஆண்டு தொடக்கத்திலேயே நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு எதுலெல்லாம் வேகமா நீங்க செயல்படலாம், எதுல கவனமா செயல்படணும் அப்படிங்கறதான் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, அதாவது டூ அண்ட் டு not அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமா பிரிச்சு உங்களுக்கு அப்படியே ஒன் பை ஒன்னா பாயிண்ட்ஸா சொல்ல போறோம். ஆங்கில புத்தாண்டை பொறுத்தளவுல எந்த ஒரு கிரக பயிற்சியுமே அந்த புத்தாண்டு அன்னைக்கு இருக்காது. அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் அதன் பிறகு வரக்கூடிய கிரக பயிற்சிகளை வச்சுதான் ஆண்டு பலன்களை எல்லோருமே இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக அமைப்பு மேச ராசிக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார். உங்க ராசிக்கு நாலாம் இடமான கடக ராசியில் செவ்வாய் இருப்பார். உங்க ராசிக்கு ஆறாம் இடமான kanni ராசியில் கேதுவும், எட்டாம் இடமான விருச்சிக ராசியில் புதனும், ஒன்பதாம் இடமான தனுசு ராசியில் சூரியன் சந்திரனும், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கும்ப ராசியில் சுக்கிரனும் சனியும் இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீன ராசியில் ராகு பகவான் வீற்றிருப்பார். இந்த கிரக அமைப்புல தான் மேச ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. இந்த கிரக அமைப்பையும் வரப்போற கிரக பயிற்சின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல நீண்ட காலம் ஒரு கிரகம் டிராவல் ஆகுறதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. அதுல குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையும், ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவையும், சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறையும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசிப்பார்கள். அதுல ராகு கேது மட்டும் அப்பிரதட்சணமாக, அதாவது பின்னோக்கி பயணம் செய்வார்கள். மற்ற எல்லா கிரகங்களும் முன்னோக்கி பயிற்சி ஆவார்கள். அதுல சனி மார்ச் மாதமும் ராகு கேது குரு மே மாதமும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த வருடத்துல ஆண்டு தொடக்கத்திலேயே இந்த நாலு மிகப்பெரிய கிரகங்களும் பெயர்ச்சி ஆவறதுனால இந்த பலன்களும் மேச ராசிக்கு பல்வேறு மாற்றத்தை, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்காத பல விஷயங்களை, தடையான பல விஷயங்களை உங்களுக்கு தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி படிக்கட்டுகளை உங்களுக்கு காட்டும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். மேச ராசியில் பிறந்திருப்பவர்களின் நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதம், பரணி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம், இதையெல்லாம் கொண்டு பிறந்தவர்கள் மேச ராசியில் இருப்பார்கள். மேச ராசியின் அதிபதி செவ்வாய், இங்கே உச்சம் பெறும் கிரகம் சூரியன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமாக சிறந்த ஆண்டாக இருக்கும். நிறைய வீடியோல ஏழரை சனி தொடங்குதுன்னு சொன்னாங்க. அப்ப ஏழரை சனிங்கிறதே பயமா எடுத்துக்கணுமா? ஏழரை சனி எங்களை அடக்கி வச்சிடுமா, முடக்கி வச்சிடுமா, எங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கண்ணீரையும் வரவழைக்குமாம்பாங்க. இப்ப நம்ம இந்த வீடியோவை பொதுவாக டூ அண்ட் டு not அப்படின்னு ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்க போறோம். செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவைன்னு. அதுல இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பிளஸ் அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான் உங்களோட தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு அதிபதி. அதே சனி பகவான் தான் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தொழில்காரகன். அந்த சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி. அப்ப தொழில் ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ஆசை நிறைவேறும் கிரகம் பனிரெண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி அங்கே உங்களுக்கு ஏழரை சனியை கொடுக்க தொடங்குவார். இரண்டரை ஆண்டு காலம் விரய சனியாக இருப்பார். விரய சனியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய விதிவிலக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தை வளர்த்து அதன் வழியாக லாபத்தை உயர்த்தி பன்மடங்கு லாபத்தை கொடுத்து அதிலிருந்து உங்களுக்கு விரயத்தை கொடுப்பார். மத்த ராசிக்காரங்களுக்கு பாக்கெட்ல பணம் இல்லாம ஒரு விரய செலவு, ஒரு திடீர் செலவு, ஒரு மருத்துவ செலவு, எதிர்பாராத ஒரு சிக்கல் வரும். ஆனால் மேச ராசிக்கு தொழில் வியாபாரம் வேலையில் பணத்தை கொடுத்து லாபத்தை உயர்த்தி கொடுத்து உங்க பாக்கெட் நிறைய பணத்தை கொடுத்து அதிலிருந்து செலவு செய்யக்கூடிய ஒரு உன்னத அமைப்பை சனி பகவான் தருவார். அப்ப ஏழரை சனியில் பாதிப்புன்னு இல்லையா, உங்களுக்கு சனி பகவான் பகை கிரகம். அதாவது செவ்வாயின் வீட்டில் பிறந்த மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பகை கிரகம். அப்ப அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஐம்பது சதவீத பலன்கள் குறைவாக கிடைக்கும். ஆனால் சனி குருவின் வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக சனி சுபத்துவம் பெறுவார். ஏன்னா சனி பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்க ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடம் மீன ராசி. மீன ராசியின் அதிபதி குரு பகவான். பணத்தையும் நல்ல பண்புகளையும் நல்ல மனிதர்களையும் நல்ல குண நலன்களையும் குறிக்கக்கூடிய குரு பகவானின் வீட்டில் சனி பகவான் வருவதால் நிச்சயமாக சனி சுபத்துவம் பெற்று உங்களுக்கு நல்ல விரயங்களை சுப விரயங்களை தருவார். அப்ப ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகால விரய சனி பெரிய அளவில் பாதிப்பை தராமல் மேசராசிக்கு இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாமா? ஈடுபடலாம். உங்க தொழிலை வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தலாம். திருமண தடை இருக்கா? இவ்வளவு நாள் இருந்த தடை விலகிடும். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வரன் பாக்குறதுல புதிய முயற்சிகள் நீங்க செய்யலாம். தொழில்ல தேவையில்லாத முதலீடுகள் செய்யக்கூடாது. யாரையும் நம்பி எந்த பணியும் ஒப்படைச்சா அதை நீங்க கவனிச்சுட்டே இருக்கணும். அப்ப யாரையும் முழுசா நம்ப கூடாது. ஜாமீன் கேரண்டி போடக்கூடாது. வேலையாட்கள்கிட்டயோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்டயோ சொந்தக்காரங்க கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ தேவையில்லாத விவாதம், சம்பந்தம் இல்லாத சப்ஜெக்டை ரொம்ப நேரம் விவாதிக்கிறத தவிர்த்தணும். இதெல்லாம் செய்யக்கூடாதவைகள். ஐடி துறையில இருக்கீங்க, இரும்பு இரும்பு சார்ந்த பொருட்கள் உற்பத்தி செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, அந்த நிறுவனத்துல வேலை செய்றீங்க, நீங்க எல்லாம் ஜாக்பாட் அடிக்குன்னு சொல்லலாம். அதாவது அதுல யோகம் கிடைக்கும். உங்க பிறந்த கால ஜாதகம் சிறப்பா இருக்குன்னா அதை விரிவுபடுத்தலாம், அதுல வேலைக்கு போகலாம், அதுல இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது சார்ந்த முயற்சிகளை இந்த வருஷம் நீங்க செய்யலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கிற வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். அதுலயும் பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிற வருஷமா இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது மருத்துவமனையில நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னா இவ்வளவு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலையில கொஞ்ச நாள் பார்க்கலாம் பார்க்கலாம்னு வெயிட் பண்ணியிருந்தா இப்ப அதற்கான மருத்துவம் பார்க்கலாம். அந்த மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். மேற்படிப்பு படிக்கிறீங்க, அதுல எம்ஃபில், பிஹெச்டி, எம்எஸ், எம்டி இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப படிப்புகள்ல நுட்பமான பிரிவை தேர்ந்தெடுத்து அதுல ரிசர்ச் பண்றது, அதுல ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளை மேற்கொள்றதுக்கு இது சிறந்த ஆண்டாக இருக்கும். அப்ப அந்த மாதிரி முயற்சியில ஈடுபடணுங்கிறவங்க இப்ப அதற்கான முயற்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செய்யலாம். டுனாட்ஸ்ல புதிய ஒப்பந்தங்கள் போடணும்னா அதை சரியாக எழுதி பேசி கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போட்டு அதன்படி செய்யணும். அப்படியே பேச்சுவார்த்தையில எதுலையும் நீங்க இறங்கக்கூடாது. விலை உயர்ந்த பொருட்கள், பணம், நகை, செல்போன் இதையெல்லாம் நீங்க கவனமா வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் தொலைஞ்சு போறதுக்கோ திருடு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கிற வருஷம். அதனால இதுல எல்லாம் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இல்லத்தரசிகள் வீட்டிலையும் சரி அக்கம் பக்கத்திலையும் உறவுக்காரங்களையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத விவாதங்களை குறைத்துக் கொள்ளும் ஆண்டாக நீங்க அமைத்துக் கொள்ள வேண்டும். நீதிமன்றத்துல ஏதாவது வழக்கு இருக்கு, அதுக்கு ஹியரிங் வருதுன்னா நீங்க ஆஜராகாம தவிர்க்க கூடாது. முறையாக நீதிமன்றத்துல பதில் சொல்லிட்டு தான் நீங்க ஆஜராகாம இருக்கணும். அசால்ட்டா சரி பாத்துக்கலாம் அடுத்த வாய்தாவுக்கு போய்க்கலாம்னு இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி நடவடிக்கையில நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நீதிமன்றத்தின் மேல் நடவடிக்கை அவதூறு நடவடிக்கைக்கு ஆளாக நேரிடும். இந்த விஷயத்தில் கவனம் தேவை. மாணவ மாணவிகளோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கோ ஒரு மந்தமும் அசதியும் காணப்படும். அப்ப நமக்கு மந்தமும் அசதியும் இருக்குன்னாலே நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பை அதிகப்படுத்திக்கணும். மறதி அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த வருஷம் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால எதையுமே எழுதி வச்சு அதன்படி நீங்க செயல்பட்டால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறுக்கு வழியில முன்னேறலாம், குறுக்கு வழியை கடைபிடிக்கலாம், எதுலயும் நீங்க இப்படி போனீங்கன்னா சீக்கிரம் போயிடலாம்னு தவறாக வழிநடத்தக்கூடியவர்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் அதுல எல்லாம் எச்சரிக்கை. நம்ம நேர்வழியில் போனா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வெற்றி சற்று தாமதமாக கிடைத்தாலும் உறுதியான வெற்றி, நியாயமான வெற்றி கிடைக்கும்னு நம்ப வேண்டிய ஆண்டாக இருக்கணும். குறுக்கு வழியில் சொல்ற யாரையும் ஆரம்பத்திலேயே அவர்களோட நட்பை கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட வேளாண் பொருட்களை பதப்படுத்தி விற்பனை செய்வது, மதிப்பு கூட்டி விற்பனை செய்வது, அல்லது அதை சேமித்து வைத்து அது எப்ப விலை உயர்வாக போதோ அப்ப விற்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த ஆண்டில் ருத்ர பாராயணம், அதாவது ஸ்ரீ ருத்ரத்தை படிப்பதும் கேட்பதும் மிகச் சிறந்தது. எங்காவது ஒரு கோவிலில் மகா ருத்ர வேள்வி அல்லது ருத்ர யாகம், ருத்ர வேள்வி நடந்தா அதில் கலந்து கொள்வது இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை தரும். பல்வேறு விஷயங்களை செய்யலாம்னு சொன்னோம், பல்வேறு விஷயங்கள் செய்யக்கூடாது அல்லது எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த விஷயங்களை நீங்க கவனத்தில் வைத்து கண்டிப்பாக செயல்படும் பட்சத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தியும் கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த ஆண்டு நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பலன்கள் பெறும் ஆண்டாகவும் ஜாக்பாட் உங்களுக்கு கிடைக்கும் ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருக்கு, இது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியா இருக்கும், நமக்கு வந்து ஒரு பெரிய வழியை இது காமிக்குது அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்ற மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் எதுல வேணாலும் நீங்க ஷேர் பண்ணலாம். இதே போல இன்னொரு சிறந்த வழிகாட்டு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.